ஞானத்தாய் கருமாரி வானவர் வணங்கிடும் சுகுமாரி அம்பாள் ஞானத்தாய் கருமாரி வரம் தரும் அருள் குகன் வரம் தரும் அருள் குகன் ஞானத்தாய் கருமாரி வானவர் வணங்கிடும் சுகுமாரி அம்பாள் ஞானத்தாய் கருமாரி.
என்ன பாத்து என்ன முடியுதா? பாத்து என்ன முடியுதா?
நான் உன்னை கண்டு நெடித்ததானே நான் அறிய இருந்தேன் மகிழ்ந்தேன்.
இப்பயே முடியல, இன்னும் நாலு நாளா அஞ்சு நாளா தான் இருக்கு. செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை.
நாடகராணி நாயகிய ரமணி நாடகராணி நாயகிய ரமணி என்னை பாட மகனே என்று, என்னை பாட மகனே என்று வாழ்த்து மங்கையர்
புரியல.
என்னை வாட மகனே என்று வாழ்த்து மங்கையர் காணி.
யாருக்கு?
திருவருள் புகழ்ந்திடும் திருவேற்காடி, திருவருள் புகழ்ந்திடும் திருவேற்காடி, ஸ்ரீ ஞானத்தாய்.
வேலைக்கு நான் காலைல போனேன், கோழி வேலைக்கு. அந்த கல்லாட்டு போயிட்டான், வெட்ட வரான். சும்மா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அடி எனக்கு அவன் வண்டி மேலே தூக்கி போட மாட்டான் வெட்டா. கல்லு மேலே தூக்கி போனாலும் வண்டி மேலே கல்லு அதில் போனால் அவனுக்கு நானூறுரூவா வரும். எனக்கு மேலே அறுநூத்தி ஐம்பது ரூபா வரும். மாலை இன்னைக்கு இரநூத்தம்பது ரூபா எக்ஸ்ட்ரா.
கஷ்டம்
வணக்கம். யாரெங்கே?
பாட்டியே வணக்கம் பாட்டியே.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம். மாதவா,
ஆ
ஏ போடா, வண்டியெல்லாம் எவன்டா எடுத்து போறது போடா.
இதுவோ என்ன நாடு?
அஸ்தினாபுரம்.
அப்புறமா கல்யாணத்தில் மாமியார்
அஸ்தினாபுரத்தை
ஆ
ரோட்டை கொடுப்பாங்க,
தாட்சியாய் வாழ்ந்து வரக்கூடிய மகாராஜா யாரு?
திருவிரட்டிய மகாராஜன்.
என்னுடைய கணவர் அவர் தான்பா.
ஆஹா அவசரா.
புரியுதா? ஆமா ஆமா.
ஆ
அவருடைய மனைவியாய் விளங்கக்கூடிய பேரரசியாய் திகழக்கூடிய என்னுடைய பெயர் சித்தம்பு காந்தாரி அம்மை உண்டே.
வரக்கூடிய திகழக்கூடிய பெயர் சித்தம்பு காந்தாரி அம்மையார் உண்டே.
புரிகிறதா?
ஆ உண்டு.
அப்படி இருந்தாலும் ஏண்டா குழந்தை, எங்க வீட்டுக்கார திருமணம் செய்தேனே, எங்க வீட்டுக்காரரு இரு விழியும் தெரியாது, ரெண்டு கண்ணும் தெரியாது.
ஆ அம்மா செய்தியாயி ரெண்டு கண்ணுமே தெரியாது. தெரியாது, ரெண்டு கண்ணும் தெரியாது.
என்னது? ஏதோ தள்ளாத மனுஷனே பக்குவமா வச்சுக்கின்னு எங்களால முடிஞ்சது.
ஆ ஆ முடிஞ்சது, உங்களால் முடிஞ்சது.
என்னது? தள்ளாத மனுஷனை பக்குவமா கல்யாணம் பண்ணிட்டு ஏதோ எங்களால முடிஞ்சது.
ரெண்டு. ஆ
நூத்தி ஒரு குழந்தை பெற்று எடுத்துக்கிறோம்பா.
என்னடா சரியாக உனக்கு? நீ படுத்துக்கு ஏதோ கேட்டால் பதில் சொல்ல முடியாது. அவனை பலா பலா கொடுத்துருவோம். கோவம் வந்தாக்கா என்னை பற்றி தெரியாது உனக்கு. நான் எங்கள் ஊரில் வந்து கேட்டு பாருங்க, உருளைக்கிழங்கு ரவுடி யாருனாக்கா நான் தான் அது. நான் உஞ்சா வச்சு பேசிக்கிறேன்னா நேரானுமா?
டேய், இப்போ என்ன இப்போ பிரச்சனை?
ஆ கையை கேட்டுக்குவோமா அவனை வந்துட்டாக்க போ.
என்ன கேட்டான் உன்னை?
அவன் சொல்கிறான், அவன் கண்ணுதான் தெரியல நூற்றி ஒன்று எப்படி பிறந்ததுன்னு கேட்குறான் அந்த பையன்.
என்ன
என்ன அர்த்தம் கேட்குதுன்னா எங்கிட்ட கேளு அந்த பையன்.
இப்போ குழந்தை பெற்றுக்கிறதுக்கும் கண்ணு தெரியறதுக்கும் என்ன இருக்குது?
ஆ கேட்டுடா, குழந்தை பேசுறதுக்கோ கண்ணு தெரியறதுக்கு ஒன்றும் கிடையாது. அப்போ எப்படிமா அப்படியே நேதாந்திலே வந்துருக்குதுடா.
இந்த புடி அப்படி இல்லடா.
ஆ
இப்போ இப்போ வயசானவங்கெல்லாம் பார்த்துக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது.
ஆ என்னடா
ஏம்பா பெரியவர முக்காடு போடாது எடு.
பனி அவருக்கு போடுவார் எப்போவா?
குழந்தை பெற்றுக்கிறதுக்கும் கண்ணு தெரியறதுக்கும் என்ன இருக்குது இருப்பாங்க.
ஆ பத்தியா இவரு அந்த அந்த லைன் பத்தி இவரா அதான் கரெக்டாக சொல்கிறாரு.
அப்படி இல்லடா. டே டே தரித்திர பீட.
ஆ
இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் சேர்றாங்கன்னா அங்கே அந்த அறை எப்படி இருக்கும்?
சேர்றாங்கன்னா
நாலு சுவத்துக்குள்ள.
ஆமாம் லைட்டு இழுத்துடுறாங்க, இழுத்துட்டு தான் இருக்கும்.
ஆமாம். இப்போ கண்ணு தெரிஞ்சவனும் கண்ணு தெரியாதவனும் அங்கே ஒன்று தானே?
ஆ டே டே சிறப்பு சிறக்கணா செஞ்சாக்கா இதுக்கப்புறம் கேட்க மாட்டேன்னா சிறப்பு சம்மா. ஆ ஒத்துக்கணும் அவனே.
நூத்தி ஒரு குழந்தை, நூறு ஆடவர்கள், ஒரு பெண் குழந்தை, துச்சலை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் குழந்தையை பெற்று கௌரவர்களாகிய நூறு ஆண் குழந்தைகளை பெற்று மக்களை பெற்ற மகராசின்னு சொல்றாங்க.
ஆ ஆடவர்கள் பெண் குழந்தை பெற்றெடுத்து பெற்றெடுத்து ஆஹா ஆ சரிம்மா சரிம்மா.
புரியுதா? ஏன்டா குழந்தை ஒன்றும் இல்லை, இந்த ஊர் வாயை மூட முடியலடா என்னால்.
ஆ ஆ ஆ மோ
ஏன்னா என்ன மின்ன மேடம் என்ன
எப்போ மாங்கல்யம் வாங்க போகிறாங்க?
எனக்கு தான் மாங்கல்யம் கட்டியாச்சு.
கட்டியாச்சியா?
கல்யாணம் யாருக்குன்னா வச்சாங்கன்னா போய்
இல்லை அரக்கு போகிற பொம்பளை தான் இவ்வளோ பூ வைப்பாங்க. சரிண்ணா
ஒரு பொம்னாட்டி அதிகமாக பூ வச்சாந்தா எங்க வச்சுக்கின்னு இருப்பாங்கன்றா?
அறக்கு போகிற மகாராஜா வைப்பாங்க.
ஒரு கணவன் சேர்த்துட்டா மூலையில உட்கார வச்சிட்டாங்கன்னா அந்த பதினாறு நாளைக்கு
ஆ பதினஞ்சு நாளைக்கு அந்த அம்மா தலையில கொத்து கொத்தா கொத்து கொத்தா இருக்கும் பூவே.
இந்த படைக்கு வரவங்கெல்லாம் அதாந்து வச்சுட்டு போவாங்க.
பின்ன பின்ன அதுக்கப்புறம் வைக்க முடியாது அவங்க.
இப்போ இந்த பூ வச்சுக்கின்னு வர்றதுனால ஐயோ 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 என் கை சோறு பண்ணுறா உன்னா.
உங்கள்கிட்ட தான் செத்துட்டு வர, நீ எப்போ அறக்க போற?
டேய் இல்லை ஏதோ பரம்பரையாக எங்கள் வீட்டில் வேலை செய்கிறீங்களேன்ட்டு உனக்கு ஐயோ பாவன்ட்டு நாய்க்கு போகிற சோத்தெல்லாம் மீதி ஏற்றி வச்சிருந்து ஒரு வாரம் கழிச்சு மொத்த மொத்தமாக போடுறேன்னு போயிட்டு போயிடும்.
என்னண்ணா? ஆ ஆ ஆ அதான் கல கலன்னு கொத்து கொத்தா போய்க்குது.
அதான்
ஆ
நாய் செத்துட்டு போகுதுன்னு உனக்கு போடுறாங்களா?
ஆ ஓ ஆ
ஏண்டா இங்கே வாடா பாய். பூ வச்சிருந்தாதான் பூவும் பொட்டும் அந்த காலத்துலலாம் பாரு, நெ குங்குமம் நெத்தி நிறைய குங்குமம் தான் வைப்பாங்க.
ஆ ஆ வைப்பாங்க
பூவை அதிகமாக தலை நிறைய வைப்பாங்க.
வைப்பாங்க.
ஏன்?
ஏன்?
உண்மையான விஷயம் இது.
ஆ
காலையில் வேலைக்கு போவான் ஆம்பளை, பொழுதுக்கு களைப்போடு திரும்பி வருவான்.
ஆம்பளை வீட்டுக்கு வருவார்.
அந்த நேரத்தில் ஒரு சொம்பு எடுத்து தண்ணி மொண்டு மங்களகரமாக அந்த வீட்டுக்காரன் எதிர்க்கு போய் நின்னா அவன் கஷ்டப்பட்டு வந்தான் பாரு, அந்த அலுப்பெல்லாம் தீர்ந்துடுமா.
ஆ மொண்டு நின்னா ஆ கஷ்டம் மொத்தம் போச்சு.
என்ன இல்லை இப்போ இப்பெல்லாம் அப்படி இல்லைடா, கஷ்டப்பட்டு வரான் பாரு, அவன் எதிர்க்க காட்டு ஏறியாட்டம் தலையை வீசிக்கினு அர்த்தப்பட்டவங்களாட்டம் எதிர்க்கணுன்னா சரி இது முகத்துல போய் முழிக்கிற நம்ம உடம்பு வெளியே தீர சொல்லுது.
இப்போ எங்கம்மா நடக்குது? அவன் அவன் வரவனே போய் மொண்டு குடிச்சாதான் உண்டு. அப்படின்னா ஆ பின்ன ஆ என்ன இந்த கர்ம இது மாத்திரம் போய்க்கிட்டு நம்ம எங்கன்னா அங்கேயே கடையிலே படுத்து விடலாம் பழகுது.
அந்த காலத்தில் பெண்ணாடி எல்லாம் இந்த இப்போதான் என்னமோ ஏதோ ஓட்டிக்கிறாங்க.
ஆ அதான் பிக்கிறாங்க, நக்கிறாங்க, ஓட்டுறாங்க.
ஆ குங்குமம் தான் வைக்கணும்.
ஆ ஆ
அந்த குங்குமம் கணவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் குங்குமம் அழியக்கூடாது, கூந்தல் வந்து களையக்கூடாது, தலையை வீசிக்கின்னு தெரு வழியா போகக்கூடாது, பிசேசி ஆட்டம்.
ஆ அழியக்கூடாது. ஏய் கலையக்கூடாது, போகக்கூடாது. இப்போ எல்லாம் பஸ்ஸில் போய் பாருங்க, வெள்ளை பஸ்ஸில் அட அட மொத்தமே பிசாச்சுதாம்மா.
என்னத்துக்கு?
யாரும் அது ஏற்கனவே கண்ணாடி போட்டதுனா எவ்வளோ நல்லதாக போச்சு, மொத்தமே பறந்து கிடக்குது.
ஆ சரி உங்க அதை விடு.
ஆ
நூறு பிள்ளைக்கும் கல்யாணம் செய்துட்டேன், எந்த குறையும் இல்லை.
ஆ கிடையாது இருக்கிறாங்க.
நான் நூறு மருமக எனக்கு என் பேச்சை மீறி ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க, புரியுதா?
அச்சே அப்படியே அடுக்கி வச்சுக்கிற ஆளுங்கள
இவ்வளோ கொழுப்பு அவங்க கொழுப்பா இருப்பாங்க.
நான் கீச்ச கோட்டை தாண்ட மாட்டாங்க, ஒழுக்கமா குடும்பம் நடத்திட்டு வராங்க.
தாண்ட மாட்டாங்க, குடும்பத்துக்காரங்க.
ஒன்றும் இல்லடா, பங்காளிங்க சொத்தை கொஞ்சம் ஏமாத்திட்டோம்.
ஆ அதான்
என்னதே பங்காளிங்க சொத்தை கொஞ்சோண்டு ஏமாத்திட்டோம்.
கொஞ்சோண்டு ஏமாத்திட்டேன்.
என் ஊர்ல இருக்கிற என் ஜக்கால்சிங்க என் புள்ள என்னை பொறிக்க முடியறாளுங்க.
ஐயா கொஞ்சோண்டு ஏமாத்திட்டியா?
ஆ அந்த பாவி பாண்டவர் இப்படி மாதிரி பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இந்த ஊர்ல எங்கடா நடக்காது போச்சுப்பா?
எங்க நடக்காத போச்சு.
இல்லை விரப்பி வெட்டாதுக்கிறானா, கெல்லி தூக்கி பிடுங்கி நடாதுக்கிறானா?
ஆ நல்லா இருக்கிறானா?
ஆ ஆ ஏதோ கொஞ்சம் சொத்து ஏமாத்திட்டு எங்க பிள்ளைங்க மேல பொறிக்க முடியறாங்க.
அடுத்த தாலி இறங்க இருக்கிறானா? எத்தனை பேர் இருக்கிறானா? ஐயோ அம்மா நீங்களும் தெய்வமா நீங்க?
ஆ ஆ
என்ன வம்பாது.
ஏண்டா
சரி
ஓ
ஜானி அண்ணன் செய்த வேலை இன்னைக்கு தானே கொஞ்சம் திருப்தியாகுதான் அவருக்கு.
என்ன?
ஏன்னா பூ அந்த அம்மா கரெக்டாக வச்சுருந்துக்கிறாங்க மாலையாக எடுத்து.
ஆமா
அதே போல் எல்லாரும் வச்சுன்னு வந்தால் பூ மீதி ஆகாத போகும்ல, அது சொல்லிங்கிறார்.
ஆமா.
பரவாயில்ல, இதே
சரி, என்
ஆ
பரவாயில்ல,
மருமகளெல்லாம் பார்க்கணும்.
ஆ மாமா வரேன் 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 வரேன்.
மாலையாக வச்சுக்கிறாங்களாடா பூ, ஒரு மாலையாக வச்சுக்கிறாங்களா என்ன?
வந்தானோ வந்தானோ
வந்தானோ மாமி
வனகே பொற்பாதத்திற்கு
வந்தானோ வந்தானோ
மாமி.
சந்ததமும்
அன்பு கொண்டு
மாமி, மூத்த மருமகனே கொஞ்ச நமஸ்காரம்.
மருமகளே, நீங்கள் அனைவருமே நல்லா இருங்க. எழுந்துரு மருமகளே.
மாமி,
என்றென்றும் மஞ்சள் குங்குமத்தோடு நீடு ஊழியா வாழ்ந்துக்கணும்.
ஆ மாமி,
ஐயோ
மாமி, கானக சென்ற ஐவர் கானகம் சென்ற ஐவர் அவர் காய்கனிகளை பூசித்து
அவர்கள் காய்கனிகளை புசித்து
அந்த கிருஷ்ணனின் அருளினாலே அவர் மாமி
அருளினாரே.
அவர் உயிருடன் திரும்பி வந்தார். என் கணவர் உயிர் உரை தேடுவாரே. உயிருடன் திரும்பி வந்தாரானா
என் கணவர் உயிரெங்கு உலை தேடுவாரே.
ஓய்
இதையே எண்ணி எண்ணி
மாமி,
எதுவா இருந்தாலும் எட்டு சொல்.
மாமி, நாங்கள் என்னவென்று சொல்வோம் எங்கள் மனக்குறையை?
இரக்கத்தை சொல்லுமா.
உன் மூத்த பிள்ளை இருக்கின்றார் என் பதியானவர் பாண்டவர் இறந்து விட்டார் என்று அவருக்கு துறந்ததோர் காரியம் செய்ய சொல்லி கனகம் போயிருக்கார்.
ஆமா, என் பிள்ளை துரியோதனன் தான். அப்படியா?
வீதியின் வழியாக காரியம் செய்யலாம் என்று வந்தால் உயிரோடு இருக்கின்றார் என்று பலரும் இறந்திருக்கலாம் என்று சிலரும் பேசுகின்றாரே.
ஆமா, பலரும் சிலரும் அப்படியா?
ஆகையினால் காரியம் பண்றதா பண்ணாத விட்டுறதா ஒண்ணுமே புரியல மாமி.
ஆமா மாமி. ஒண்ணுமே தெரியல.
அந்த ஐவர்கள் வருவார் என்ற ஆணவம். அடி அவல மதமா அடி கொழி பாத்திமுரா, அடி அவல மதமா கொழி பாத்திமுரா, அறிவு கட்டு போச்சா உனக்கென்ன புத்தி கட்டு போச்சா? அந்த ஐவர்கள் வருவார் என்ற ஆணவ பேச்சா?
ஐயோ மாமி,
என்னடி என்ன
என்ன என்ன என்ன என்ன எப்பா?
ஐயோ ஆளு சேத்தத்தை அடங்குது. இந்த ஒரு அடியாச்சா
வேணாம் மாமி.
மாமி என்ன சொல்கின்றீர்?
பாண்டவர்கள் இறந்தது உண்மையா என்று நாங்கள் காரியம் வைத்துக் கொண்டிருந்தா தெருவுல போனாலுங்களா ஒருத்தன் உயிரோட இருக்கிறானா, ஒருத்தன் செத்து விட்டானா?
ஆமா மாமி, ஐவருடனே திரௌபதை கொண்டாங்க அங்கு அவர் இந்த நிகழ்த்தை உனக்கு யார்? ஒரு மருமகளை போய் எந்த காலத்துல மருமகளை அடிக்கிறது? எந்த காலத்துல எந்த காலத்துல ஒரு மருமகளை மாமியார் அடிக்கிறது? கொஞ்சமா அடங்கு ஒடுங்கு சொல்ல மாமியார்.
ஐயோ, கொஞ்ச நேரம் நான் ஆள் இல்லையாங்காட்டியா என்னாச்சியா?
அட பாய், இந்த தொண்ணூத்தி ஒன்பது மறுமொழி ஏமாத்தி தோன்றா ஓத்திய அண்ணன் கூட சோறு தோன்றாடாவா?
என்ன? ஆ ஐயோ, அதுக்கிட்ட கொஞ்சம் பக்கமா இருக்கு தானே வயசான காலத்துல இல்லையா?
பத்து படி பால் காசுனா எல்லாருக்கும் ஒரு ஒரு டம்ளரா குடிங்கன்னு சும்மா அதை எது கொஞ்சம் பால் அதில் ஊற்றிட்டு மிச்சத்தை வியோ குளிச்சு குத்திடுறான்.
ஆ அதான் போவோம்.
மாமி
எந்த
அதான் ஆளு, அதுதான் ஆளு வாட்டமா முதல் அடங்குது.
இல்ல நோவு வந்து கூட செத்து போடலாம்டா.
ஆ ஆ
இந்த பாய் வந்து மேலே விழுந்தாலும் காட்டி செப்ப ஒரு பக்கமா திரும்பிச்சு.
பாத்தியா திரும்ப எனக்கு கொஞ்சம் எனக்கு மாட்டியா?
மாமி, பாண்டவர் ஐவரும் ஐவருக்கு வர வந்த திரௌபதி ஆறு பேரும் இறந்தார் என்று உனக்கு யார் சொன்னது?
தூங்குறவங்களை யாருன்னா போய் மேய்ச்சிட்டு போறீங்க?
மாமியாரும் பார்க்க மாட்டாங்க.
இல்ல
என்ன ஒன்று ஊர் மேலே பிடிச்சேனா ஊருக்கு போய் பாருவா.
நீ வெளியே போவாதான் நான் ஊர் மேல பூச்சான்றான்.
யாரு? மாமி
அங்கதாசத்தை ஆண்டு வரக்கூடிய கர்ண மகாராஜாவும் என்னுடைய தமிழ்நாடு விளங்கக்கூடிய ஜகுனியம் அறிந்தது பொய்யா மெய்யா உயிரோடு
மாமி இறந்து போனது நிஜம் என்று நீ எழுதி நாங்கள் அழுது கொள்கிறோம், வெகு துயரப்படுகிறோம். இது நிஜமா மாமி, பாண்டவர் இருந்து விட்டால் நம் தெருக்கோடியில் இருக்கின்றாரே பிள்ளையார், அவருக்கு சுய்யம், அவள் பொறிக்கடலை, கொழுக்கட்டை.
என்ன? ஆமாம் பிள்ளையார் ஏய் ஏய்
கொட்டை கொய கொட்டை
டேய் டேய்
அதெல்லாம் படிக்கணும்.
ஆகையால் இறந்திருந்தால் வழிபாடு செய்வோம், விநாயகர் வழிபாடு.
இறந்திருந்தால் இதெல்லாம் வைத்து போங்கடி போங்கடி, நீங்க நூறு பேர் இருக்கிறீங்க.
ஆமா, நூறு.
அடி பருவதங்களை போல நூறு மருமகள் இருக்க உங்களை வாரி கட்டி அணைத்து
மாமி,
ஏண்டா பருவத மலை என்று சொல்லக்கூடிய மலைக்கு சமமாக நூறு மருமகள் இருந்தாலும் அந்த திரௌபதிக்கு நீங்க ஈடாவீங்களாடி?
நாங்க நூறு பேர் இருந்தாலும் என்னது உன் பசங்கள் தெரியாதா?
அந்த திரௌபதி ஈடாவீங்களா நீங்க? என்ன கதை?
பயந்து சபையில் துயில் உரியற்ற பக்தி கேட்டாரே, துயரம் பட்டோமே, அவரை தருவி விட்டாரே. அந்த அந்த திரௌபதி கீழா என்று கேட்கின்றாயே,
ஆமா
ஒரு நேரத்துல என்ன செய்தாங்க?
உன் பிள்ளை இருக்கிறார் எங்க மச்சின பிள்ளை, ஒரு பொட்டு சிசியாலி அவருக்கு துப்பு இருந்ததா?
ஆமா, துச்சாசன. டேய்
அவங்க முடியாத அவமானப்பட்டு எல்லாம்
என் பிள்ளைங்களை குறை சொல்றாளுங்களே,
ஆமா, அப்படியே
ஐயோ
நான் எப்படி எல்லாம் என் குழந்தைங்களை பெற்று எடுத்தோம் தெரியுமா?
உம்பளையா?
அட பன்றி குட்டியை போல நூறு பிள்ளைய பெற்றேனே,
ஓடி பாவி
அது அடி பாண்டவர்கள் பிறந்தார் என்று பயந்து போ.
ஏண்டா வேலு, எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு சந்தேகம்.
ஓ என்ன
ஒரு பன்றியானது பக்கத்துக்கு எத்தனை குட்டி போடும்?
பக்கத்துக்கு பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு.
பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு. எங்க மாமியாரு நூத்தி ஒண்ணு போட்டு இருக்குது.
ஆ அது பெருஞ்சாதி சீமப்பண்ணி.
அது என்னடா பண்ணி
என்ன பண்ணிய என்ன பண்ணிய என்ன பண்ணிய என்னடா பண்ணிய என்ன பண்ணிய
சீம பண்ணி.
மருமகள்
எங்க இருக்கிறாங்க?
மாமி
மருமகளுக்கு மாமியார் பயப்படுத்தி இப்பதான் பாக்குறானு.
இல்ல ரயில் வரும்போது ஏன் கேட்டு போடுறாங்க தெரியுமா?
ஏ ஆ
குறுக்கு போனா செத்துருன்ட்டு தான். ஒரு ரயில் மாரி ஓடிடுறாங்க. எனக்கு தெரியுமா?
மாமி, ஆகையினால் பாண்டவர் என்னாச்சு?
அது இறந்தது உண்மையே.
அவர் நமக்கு என்ன உறவு முறை?
பங்காளி முறை என்ன செய்யணும்?
பங்காளி செலுத்த என்ன செய்யணும்? அழுடும்.
உன்னால் தான் உக்காந்தா எழுதி முடிய.
நான் என்னடே சொல்லுவேடா?
ஆ
இப்ப யார் யார் சேர்த்து எதிர்மாறு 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 திரும்ப.
இருமா இருமா இருமாம்மா இருமா.
அடா பாவி, எங்க மகாளி செத்து போட்டாங்கடா, உன் மகாளி சாவலியாடா?
ஏமா ஏமா சொல்லிக்கிறமா, நீயே உக்காந்தா எழுத முடியாது, ஏன் உக்காடுற?
என்னால முடியல
நடக்கிற உடம்புல ரெண்டு வாங்கி போடா.
மாமி.
பாண்டவர் இறந்தது உண்மையே.
இறந்தவருக்கு துக்கம் அனுசரிப்பது தானே வழக்கம், உலக வழக்கம்.
ஏய், அவங்க கர்மாந்திர வேலி செய்துட்டு ஓய்ந்துதுங்களா நினைச்சிட்டு தெம்பாருங்கடி.
ஆ
செம்பண்ணா
என்னது
சந்தோஷமா
எப்படி
பால் பயரசம் சாப்பிட்டு விட்டு தோன்றா கட்டல் மேலே படுத்துக் கொண்டு உருண்டு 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 இருக்கின்றேன்.
அடுத்து கொண்டு உருண்டு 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 உருண்டு
ஏண்டா எங்க
வேற என்ன சொல்றது?
நாலு பேர் தூக்கத்தை
மாமி பாத்தியா எந்த வயசுலயும் எப்படிக்குது பாத்தியா
என்ன?
ஏமா நீ தோத்தன கட்டு சொன்னியா,
மாமி?
ஆமா, எந்த மாதிரி?
அந்த அம்மா கட்டில் தாங்காதா? இதோ அவன் மேற்மொழிக்கு பெரிய மேற்மொழிக்கா.
டேய்,
ஆ
டேய்
அரசாங்க என்ன
ஆ
டேய் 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 ஏண்டா
எகுவினால் பூட்டப்பட்ட கட்டல்.
ஆ
இரும்புலாம் கிடையாது, அந்த வாத்தியார் சொல்ற மாதிரி எல்லாம் எஸ்எஸ்லயே செஞ்சு வச்சுக்கிறோம்டா.
ஆ ஐயோ ஐயோ, எஸ்எஸ்ஆ?
Three not four three not four.
டேய், அதெல்லாம் வேணாம், இப்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
ஆ ஏமா அப்படியா இல்லம்மா?
ஏதோ ஒரு விளையாட்டு சொல்லி பார்க்கலாம்.
டேய்
அப்படியாடா ஆடுவாங்க.
நீங்க மொத்த பேரும் ஒரு பக்கம்,
ஒரு பொம்பளை விளையாட ஒரு விளையாட்டாது.
நான் வண்டி ஒரு பக்கம், ஒருத்தர் ஒருத்தரா வாங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
ஆ ஆ அதுக்கப்புறம் நாங்க மொத்த பேர் வருவோம்.
ஆ ஆ
உங்க அதெல்லாம் வேணாம். கொப்பி அடிக்கலாமா?
ஏதா கோப்பி மாடு போடுங்க கிருஷ்ணா.
கொப்பி அந்த கொப்பி இல்லடா, கும்மி அடிக்கலாமா?
ஆ ஓ அதெல்லாம் வேணாமா, குச்சி வைக்கலாமா?
கும்மி. ஆ, என்ன குச்சியா?
தப்பு குச்சியா?
அதே அப்புறம் டப்பு குச்சின்னா எனக்கு ஒன்றும் புரியல.
இந்த பார், நம்ம ரெண்டு பேரும் அங்கே போகணும்.
ஆ, எங்கே போனோம்?
கந்தாண்ட
ஒரு நிறைய கணத்துல தண்ணி இருக்கிற இடத்துல போய் ரெண்டு பேரும் நின்றுட்டு ஆ மொத்தத்தையும்
ரெண்டு பேரும் நின்று மொத்த துணி அவுத்து போட்டுடணும். ஆ முதல்ல குச்சி நான் வைப்பேன்,
கீ குச்சி.
கந்தில் குச்சி குச்சி நான் வைப்பேன், நீ எடுக்கணும்.
ஆ, நீ வைப்ப, நான் எடுக்கிறேன்.
அப்புறம் நீ வைய, நான் எடுக்கணும்.
ஆ, நான் வைக்கிறது நான் எடுக்கிறதுக்கும் மூஞ்ச பச்சா ஆ, பொம்மி அடிக்கிறேன்டா.
மாமி அதெல்லாம் வேண்டாம் மாமி, அனைவரும் கொப்பி அடிக்கலாம் மாமி. உனக்கு தெரியுமா?
எனக்கு அடிக்கிறதுமா
தெரியாதா மாமி?
பொம்மி அடி தெரியுது உனக்கு?
தெரியாதா?
சரி, நாங்கெல்லாம் அடிச்சுக்கினே வரோம்.
குழந்தைகளை சொல்லி விடு மாமி.
ஆ ஆ ரைட், அடிக்கிறேன்.
என்னை பார்த்து பின்னாடி அடிச்சுக்கணும். ஆகட்டும்.
கொப்பி எல்லோ கொப்பி எல்லோ.
அதிகமாக
ஆமா, எங்க எங்க மாமி?
எங்க தெரியல மாமியே?
மாமி மாமி மாமி
மாமி, உங்க காலில் கட்ட முடியல தெரியுமா? அது பாய் என் ஜக்கால்ட்டி முண்டீங்களா? நீங்க போன வை திரும்பாத போல உங்க குடல்ல மம்பி வச்சு கட்டும்.
என்ன மாமி ஆச்சு?
உங்களை மாரியாத்தா கோயில எத்துமே போட உங்களை மஞ்சா துணி போட்டு மறைக்கும்.
ஐயோ, என்ன மாமி ஆச்சு உனக்கு?
உங்களுக்கு குடல் புண்ணு வந்து சாகக்கூடாது பாய்ங்களா?
என்ன மாமி ஆச்சு?
எங்க இருக்கிறான் அந்த கம்யூனிட்டி கங்காளி பையன்?
மாமி
என்ன பண்ண என் மாமியே?
மாமா கூட மாமா என்ன மாமி
இல்ல கண்ணு தெரியாத மனுஷனை நான் நிதானத்துல எப்படி எப்படியோ காப்பாத்தி வச்சிருந்தேன் நானு. அந்த கையும் கூட என்னை இப்படி அடிக்கிறான். வாங்கி துண்ண பையன் வாசப்படி கட்டின பையன் என் இடுப்பு நவுத்திட்டான், இடுப்பு நவுத்திட்டான்.
என்னாச்சு மாமி? இந்த பாவி எங்க மாமியார போய் இப்படி பண்ணலாமா நீ?
ஆமா பலா, நான் முதல்ல அடி அடி தெரியாது சொன்னானு.
ஆமா என்ன சொல்லிச்சு?
அது என்ன சொல்லிச்சு பாட்டியா? நான் அடிக்கிறேன், என்னை பாத்தியா மீனால் அடி.
ஆ மாமி
ஆ
நான் தான் அடிச்சு போனேன்.
தப்பு மொத்தம் உன்னாலதான் மாமி. அவன் பச்சை மண்ணு மாமி.
ஆ பச்சை மண்ணு மெஸ்ஸி தெல்ல சூளை போட்டுருவி, அவனை போய் பச்சை மண்ணுங்கிற.
இல்ல மாமி, நீ தான் தப்பா சொல்லிக்கிற, இப்ப சரியா சொல்லு.
டேய் வாடா, வாங்கி தொண்டு பையா.
ஆ பாட்டியா, ஆ
பின்னாடி அச்சுது, பின்னாடி அச்சுது, பின்னாடி அச்சுது, இப்போ முன்னாடி ஒழுங்காடி.
தப்பு தப்பு தப்பு, கரெக்டாக அடிக்கிறேன்.
டேய் மறந்துட போற.
ஆ
அந்த குறை வழக்கினர் வரும் சௌரியம்.
சாவரி அனைவரும் அந்த அந்த
மாமி எங்க எங்க மாமி? மாமி எங்க போயிடுச்சு எங்க மாமி?
மாமி
வாழ்க்கையிலே பார்க்கறப்பா.
என்னடா பண்ண?
ஐயா ஏமா கோலு, என் வாழ்க்கையிலே பார்க்கல. சத்தியமா பத்து பைசா வேணாம், நான் சும்மாவே கூத்தாடுறேன். ஐயா ஐயா ஐயா, அது கேள்வி பார்த்தாங்க ஐயா போ.
என்னடா பண்ண என் மாமி?
ஒன்று வருதா பாட்டியா?
என்னடா வரலடா?
அடா பாவி,
பேருக்கு தான் பாட்டி. அது என்ன அழகா சோகாக்கு தெரியுமா? ஐயா ஐயா
டேய் எங்கடா போச்சு எங்க மாமி?
வருமானு போ. குமரி குமரி எழுத்துல நானே வருமாறு பாட்டி போ.
பாய்ங்களா,
சரியான குமரி ஆகுது.
மாமி
அடி உந்த ஆளுங்களை அரக்கோ.
உனக்கு என்ன உனக்கு என்ன முடக்கு வாதம் வந்துச்சா மாமி?
கை கால் வீந்துச்சுன்னா பெருத்து நீ பார்க்கலான்னுக்கிறியா?
இல்ல மாமி, நீ இப்படி வர மடக்கு வாதம் வந்துட்டா உனக்கு
ஏய் இங்க வாடா.
பழம் நெருங்கிட்டு போயிட்டாருமா.
அவ்வளோ ஆசைக்கு தானே நல்லா வாழணும்னு பாடுறா.
இல்ல மாமி,
யாரா இருந்தாலும் அந்த மாதிரி நிலைமை யாருக்கும் எதிரி கூட வரக்கூடாதா.
இல்ல மாமி, இல்லம்மா, நீங்க வந்த காட்சிக்கு மாமி.
எவனா பார்த்து தான் ஒருத்தன் இட்டு மானோம்.
என்ன என்ன என்னப்பா
மாமி
இங்க வா, உங்க கிட்ட வாடா.
என்ன என்ன? ஏய்
இல்ல மின்னாட்டுறான்னா என்னால முடியலடா ஒரு உன்னை கொஞ்சம் பொறுத்துக்கிட்டீன்ற நான் உன் மொண்டாட்டி நினைச்சிட்டியா?
இல்லை, அந்த இடத்துக்கு போகிறது எதுவுமே மறந்துட்டுக்கிறேன் நான். அதெல்லாம் யாரு மகாராணி யாரு இந்த மாதிரி விஷயத்துல அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க மாட்டாங்க யாரும்.
வந்துட்டுக்கிறியா? உன்னை கீழே சுருக்கு போட்டு மேலே மாட்டிடுறேன் இரு.
இந்த இதெல்லாம் இப்போ தொட்டுட்டாங்க ஞாபகம் எப்படியே போயிடும் கதை.
மாமி, நமக்கு இவ்வளவு சந்தோஷம் எதற்காக?
ஆ எதற்காக?
அந்த ஐவர்கள் நகரமும் அவர் பரிசேனையோ. அடி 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 போ.
ஏய்.
எடுத்தரும்.